நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
திருப்பாடல் முப்பத்து நான்கு ஆறாவது இறைவார்த்தை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார் என்று சொல்கிறது. திருப்பாடல் முப்பத்து நான்கு பத்தாவது இறைவார்த்தையில், சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது என்று சொல்கிறது. அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த முதல் வெள்ளிக்கிழமையில் ஆண்டவர் உன் குரலுக்கு செவி சாய்க்கிறார். உன் மன்றாட்டை கேட்டருளினார். உனக்கு பதில் தந்து உன்னை மகிழ்ச்சியோடு உன்னை ஆசிர்வதிக்கிறார். இதோ நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நமது ஆண்டவரை போற்றி துதிப்போம், ஆராதனை செய்வோம். நம்மையும் நம் குடும்பத்தை முழுமையாக ஆண்டவருடைய திருக்கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். தூய ஆவியினுடைய வல்லமை நம்மை ஆட்கொள்ள, அந்த ஆவியானவருடைய அருட்கொடைகளினாலும் வரங்களினாலும் கனிகளினாலும் நாம் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு கடவுளுடைய இந்த இறை பிரசன்னத்தில் அவரை துதித்து பாடுகிறவர்களாய், அவரை ஆராதனை செய்கிறவர்களாய், ஆரவாரம் செய்து அக்களித்து பாடி ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே என்கிற பாடலின் வழியாக.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே,
ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே,
ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆண்டவர் இயேசு அந்த கன்மலையில் கூட இஸ்ராயேல் மக்கள் தண்ணீரின்றி தாகத்தோடு ஆண்டவரை நோக்கி முணுமுணுத்து குரல் எழுப்பி மன்றாடிய போது மோயிசன் வழியாக அந்த அற்புதத்தை செய்கிறார். மோயிசா, உன் கையில் இருக்கின்ற அந்த தடியை கொண்டு ஓங்கி அந்த பாறையில் அடி. அப்பொழுது தண்ணீரானது அப்படியே பீரிட்டு கிளம்பி வர அங்கிருந்த மக்கள் எல்லோரும், தாகத்தால் தவித்த மக்கள் எல்லோரும் தங்களுடைய தாகத்தை தணித்துக் கொண்டார்கள். ஆண்டவருக்கு நன்றி பாடல்களை பாடினார்கள். அவரை போற்றி துதித்து ஆராதித்தார்கள். சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்கிற நீ, ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிற நீ, உன் கட்டுகள் அவிழ, உன்னுடைய மன்றாட்டுக்கு ஆண்டவர் செவிசாய்க்க, உன் பிரச்சனைகள் தீர, உன் வியாதிகள் குணமாக நீ ஆண்டவரை புகழ்ந்து பாடு, ஆர்ப்பரித்து துதித்து பாடு. கன்மலையை பிளந்து வானாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே.
கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே.
பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும்
பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும்
தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே.
தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. இந்த ஜீவ தண்ணீர் அந்த சமாரிய பெண்ணுக்கு ஆண்டவர் அளித்த ஆசீர்வாதம்.
மகளே, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தருவாயா என்று அந்த பாவப்பட்ட பெண்ணிடத்தில், வேதனை மிகுந்த அந்த பெண்ணிடத்தில் தயங்கி தயங்கி அந்த நண்பகல் வேளையில் தண்ணீர் மொள்ள வந்த அந்த பெண்ணிடத்தில் ஆண்டவர் கேட்கிறார், மகனே, என் அன்பு மகளே, நீயும் கூட தகை தயக்கத்தோடு ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறாயா? உன் பாவத்தை குறித்து நீ தயக்கப்படுகிறாயா? உன் கலக்கத்தை குறித்து நீ வேதனைப்படுகிறாயா? உன் துன்பம் உன் வேதனையை குறித்து நீ மனம் சோர்ந்து போய் ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறாயா? இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, உன் துன்பங்களை எனக்கு கொடு, உன் பாவத்தை எனக்கு கொடு, உன் வேதனைகளை எனக்கு கொடு, உன் கவலைகளை என்னிடத்தில் கொடுத்து விடு. இதோ நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், உனக்கு ஆறுதல் தேறுதல் தருவேன், உனக்கு நம்பிக்கை தருவேன், என்னிடத்தில் வா என்று சொல்லி அரவணைக்கிறார். இந்த முதல் வெள்ளிக்கிழமை என்று அபரிவிதமான அருளினால் ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்புகிறார். தூய தண்ணீரினால் உன் பாவங்கள் எல்லாம் கழுவப்பட, தூய தண்ணீரினால் உன் குற்றங்களிலிருந்து நீ விடுதலை பெற ஆண்டவரை நோக்கி செபி, அவரை துதித்து ஆராதித்து புகழ்ந்து பாடு. ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தாவே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்திடுமே.
ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தரே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்திடுவீர்.
கனி தந்திட நான் செழி தொங்கிட,
கனி தந்திட நான் செடி தோங்கிட,
கர்த்தரின் கரத்தால் நித்தம் நீதம் பெற்றிட.
கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட.
ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஆண்டவர் முன்பாக உங்களுடைய இரண்டு கரங்களை உயர்த்தி கொண்டு ஒரு சில நிமிடங்கள் பக்தியோடு மன்றாடுவோம், செபிப்போம்.
ஜீவநதியே என்னில் பொங்கி
இயேசுவே ஆண்டவரே, வல்லமை உள்ள தெய்வமே, தெய்வ நற்கருணையிலே வல்லமையாய் எழுந்தருளி எங்களை ஆசிர்வதித்துக் கொண்டிருப்பவரே, இந்த தேவ நற்கருணை அற்புதத்தின் வழியாக இறை அனுபவத்தை எங்களுக்கு தந்து கொண்டிருப்பவரே, எழுந்தருளி வாரும் அப்பா, எங்களை ஆசிர்வதிக்க வாரும் ஆண்டவரே.
ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
எவ்வளவு சோர்வுகளோடு, மனக்கலக்கங்களோடு, வேதனை வலிகளோடு, துன்ப துயரங்களோடு, கவலை கண்ணீரோடு, நோய் நொடிகளோடு, கஷ்டங்களோடு, மனபாரங்களோடு உம் திருப்பாதம் நாங்கள் வந்திருந்தாலும் உன்னிடத்தில் நிம்மதி உண்டு, அமைதி உண்டு, சமாதானம் உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு.
ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஆண்டவரே, இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், என் குடும்பத்தை இந்த நாளில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீ தருகிற சமாதானத்திற்காக, மன நிம்மதிக்காக, மன ஆறுதலுக்காக உம்மிடத்திலே உருக்கத்தோடு இவ்வேளையிலே வேண்டி மன்றாடி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆசிர்வதியும், அருள் பொழியும். உமக்கே ஆராதனை, உமக்கே துதி, உமக்கே மகிமை. அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளினுடைய இறை செய்தியை திருப்பாடல் முப்பத்து நான்கிலிருந்து உங்களுக்கு நான் வழங்க விரும்புகிறேன். திருப்பாடல் முப்பத்து நான்கு மூன்று மிக முக்கியமான செய்திகளை வலியுறுத்தி உங்களுக்கு சொல்லி இந்த ஆராதனையினுடைய பேரு பலன்களை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள ஜெபிக்க உங்களை நான் அழைக்கின்றேன். திருப்பாடல் முப்பத்து நான்கில் முதல் செய்தி, நாம் ஆண்டவரை நம்பிக்கையோடு கூவி அழைத்தால் ஆண்டவர் நமக்கு பதில் தருவார். நம்முடைய சூழ்நிலைகள் பலவாக இருக்கின்றன. இந்த ஆராதனையில் கூட நம்பிக்கையோடு நீ பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறாய் என்றால், நம்பிக்கையோடு நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால், சகோதரனே சகோதரியே, உனக்கு என்று பல தக பல தேவைகள் இருக்கலாம், பல விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள், ஜெபங்கள் ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டியது இருக்கலாம். உன் நோய்களில், உன் கஷ்டங்களில், மனபாரங்களில், உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில், உன் தனிமையில், உன் பிரச்சனையில், உன் குழப்பமான தருணத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல், என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல், எப்படி நாம் வாழ்வது என்று தெரியாமல், புரியாமல் திகைத்து போய் நிற்கிற அந்த தருணத்தில் திருப்பாடல் சொல்லுகிறது முப்பத்து நான்கு ஆறாவது இறைவார்த்தை, இந்த ஏழை கூவி அழைத்தான், இந்த ஏழை என்னை நோக்கி கூவி அழைத்தான். சகோதரனே சகோதரியே, இந்த ஏழை என்கிற இடத்தில் உன் பெயரை போட்டுக்கொள், உன் பெயரை பதிவு செய்து கொள். இந்த ஏழை என்று சொல்லி உன்னை சொல்லி, இந்த ஏழை ஆண்டவரை கூவி அழைத்தான். என் நெருக்கடியான வேளையில், என் துன்பமான தருணத்தில், என் இக்கட்டான வேளையில் ஆண்டவர் எனக்கு பதில் தந்தார் என்று திருப்பாடல் சொல்லுகிறது. திருப்பாடல் முப்பத்து நான்கு பத்தில் கூட, சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. ஆண்டவர் உனக்கு தருகிற நன்மையை, உனக்கு தருகின்ற ஆசீர்வாதங்களை இந்த உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாது, எதனாலும் தடுக்க முடியாது. திருப்பாடல் முப்பத்து நான்கு சொல்லுகிற இரண்டாவது செய்தி, நீ உன் தீமையை விட்டு விலகு, நன்மையை செய் என்று சொல்லுகிற வார்த்தை. ஆண்டவரிடமிருந்து நாம் நன்மைகளை பெற வேண்டும் என்றால், ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் தீமையை விட்டு விலக வேண்டும்.
நாம் தீமைக்கு அடிமையாகி இருக்கிறோம், பாவ வலையில் சிக்குண்டிருக்கிறோம், நம்முடைய பலவீனத்தில் விழுந்து கிடக்கிறோம், செய்வது அறியாது திகைத்து போயிருக்கிறோம். அந்த துன்பக்கடலில், அந்த அழுக்கான சேற்றில் நான் புதையுண்டு கிடக்கிற போது அன்பிற்குரியவர்களை, கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்படி நமக்கு கிடைக்கும்? அந்த தீமையை விட்டு நாம் வெளிவருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த பாவக்குழியிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு ஆண்டவரை நோக்கி நாம் கூவி அழைக்க வேண்டும். அதற்கு நன்மைகளை செய் என்ற ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. வாழ்க்கையில் நீ இன்பம் காண வேண்டுமா? வாழ்க்கையில் உனக்கு வசதிகள் வேண்டுமா? நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமா? பொருளாதாரத்தில் நீ மேம்பட்டு இருக்க வேண்டுமா? உன் நிலைமை மாற வேண்டுமா? வாழ்க்கையில் நீ இன்பம் காண வேண்டுமா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, வாழ்க்கையில் நீ இன்பம் காண வேண்டுமா? நெடுநாள் வாழ வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? உன்னுடைய ஆயுள் கூடணும், உனக்கு நிறைய ஆயுசு ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறியா? நீண்ட ஆயுள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தீமையை விட்டு விலகு, நன்மையை செய். ஆண்டவர் சொல்லுகிற படிப்பினை திருப்பாடல் முப்பத்தி நான்கின் வழியாக. மூன்றாவது மிக முக்கியமான ஒன்று, எல்லா சூழ்நிலையிலும் நீ நேர்மையோடு நடந்து கொள். நேர்மையோடு நடந்து கொண்டால் ஆண்டவரிடமிருந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. நீ உன்னையே நேர்மையானவன் என்று சொல்லிக் கொண்டால் அந்த நேர்மையானவருக்கு ஐந்து ஆசீர்வாதங்கள் திருப்பாடல் முப்பத்தி நான்கு கொடுக்கிறது. ஐந்து ஆசீர்வாதங்கள். என்னென்ன ஐந்து ஆசீர்வாதங்கள் என்றால், அதுதான் இந்த ஐந்து ஆசீர்வாதங்கள் தான் இந்த ஆராதனையின் வழியாக நான் உங்களுக்கு கொடுக்கிற நற்செய்தி. ஒன்று, ஆண்டவர் உங்களை கண்ணோக்குகின்றார். நீ நேர்மையானவனாக இருக்கிறாய் என்றால் நீ எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் ஆண்டவர் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். உனக்கு எந்த குறையும் வராது, எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. ஆண்டவர் உன் ஆண்டவருடைய கண்கள் உன்னை நோக்குகின்றன என்கிறது திருப்பாடல். இரண்டாவது ஆசீர்வாதம், நேர்மையோடு நடந்தால் ஆண்டவர் உன் மன்றாட்டை கேட்டருளினார். நீ நேர்மையானவன் என்றால் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடும் போது உன் மன்றாட்டுக்கு அவர் செவி சாய்க்கிறார். அந்த உறுதியானது கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது, நீ நேர்மையானவன் என்றால், நீ நேர்மையானவள் என்றால் உன்னை இடுக்கண்ணிலிருந்து ஆண்டவர் விடுவிக்கின்றார். உன்னுடைய நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் உன்னை விடுவிக்கின்றார் என்கிறது திருப்பாடல் முப்பத்தி நான்கு. நான்காவது ஆசீர்வாதம், ஆண்டவர் உன்னை தீங்குகளிலிருந்து விடுவித்து பாதுகாக்கின்றார். எந்த தீமையும் உன்னை நெருங்காமல் அவர் விடுவித்து உன்னை பாதுகாக்கின்றார். ஐந்தாவது, உன் உயிரை மீட்கின்றார். இந்த ஐந்து ஆசீர்வாதங்களையும் திருப்பாடல் முப்பத்தி நான்கு உறுதி செய்கிறது. மீண்டும் சொல்றேன், நேர்மையோட நாம வாழ்ந்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய கண்கள் நம்மை நோக்குகின்றன. ஆண்டவர் நம் மன்றாட்டுக்கு செவிசாய்க்கிறார், நம்மை இடுக்க நின்று விடுவிக்கின்றார், தீங்குகளிலிருந்து நம்மை விடுவித்து பாதுகாக்கின்றார், நம்முடைய உயிரை மீட்கின்றார். அன்பிற்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய திருமுன்னிலையில் இருக்கின்ற நாம் இந்த திருப்பாடலை இணைந்து வாசித்து இதனுடைய உண்மையான பொருளை தியானிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்லுவதை கேளீர். ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? வாழ்வின் வளத்தை தூக்கும் நெடுநாள் வாழ நாட்டமா? அப்படியெனில் தீச்சொல்லி நின்றும் உன் நாவை காத்திடு. வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு. தீமையை விட்டு விலகு, நன்மை செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலே கருத்தாயிரு. ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவை உலகில் அற்றுப்போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளெல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றுள் ஒன்றும் முறிபடாது. தீயோரை தீவினை சாகடிக்கும், நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். உன் திரு யாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புகள் உம்மிடம் உண்டு என்ற அந்த பாடலை பாடி நாம் செபிப்போம். உன் திருயாழில் இறைவா பல பண் தரும் நரமுண்டு.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரமுண்டு.
என்னையும் ஓ சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரமுண்டு.
ஆண்டவரை புகழ்ந்து பாடும் மனமே, உன் மனதிற்கு அமைதியை, ஆறுதலை, நிம்மதியை, நம்பிக்கை ஆண்டவர் தருகிறார். யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும்.
யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும்.
யாழிசை கேட்டு தன்னை மறந்து,
யாழிசை கேட்டு தன்னை மறந்து
உந்தன் ஏழிசையோடு இணைந்திடுமே, இணைந்திடுமே.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரமுண்டு.
உன் இருள் நிறைந்த வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுகிறார். பாவ குழியினால் நீ ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகிற போது அந்த பாவ குழியிலிருந்து உன்னை தூக்கி உனக்கு விடுதலை தருகின்றார். ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு செபி. விண்ணக சோலையில் மலரெனவே திகழ் எண்ணில்லா தாரகை உமக்குண்டு.
விண்ணக சோலையில் மலரெனவே திகழ் எண்ணில்லா தாரகை உமக்குண்டு.
உன்னொளி பேரொளி நடுவினிலே
உன் அருட்பேரொளி நடுவினிலே
என் என் சிறு விளக்கையும் ஏற்றிடுவேன், ஏற்றிடுவேன்.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரமுண்டு.
என்னையும் ஓ சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரமுண்டு.
ஆண்டவரே, நான் என் சிறு விளக்கை உன் திருமுன்னிலையில் ஏற்றிடுவேன். அந்த விளக்கை அணையாமல் காத்திட உன்னிடத்தில் மன்றாடுகிறேன் ஆண்டவரே. உன் இரக்கத்திற்காக ஜெபிக்கிறேன் அப்பா. உன் அருளுக்காக மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் என்னையும் என் குடும்பத்தையும் இயேசு கிறிஸ்துவின் தூய இருதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரிடத்தில் மனமுவந்து மன்றாடு, தாழ்ந்து பணிந்து செபி.
உன்னையும் உன் குடும்பத்தையும் முழுமையாக ஒப்பு கொடுத்து மன்றாடு. இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் தூய திரு இருதயமே, இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி நாம் செபிப்போம்.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித நிதலை அறிய இயலாம் குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.